நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அது யூஸ்வலாக ஸ்வீட் கடைகளுக்கெல்லாம் போகும்போது அதை வாங்கி சாப்பிட்றது, என்றைக்கு நேரம் கிடைக்குதோ செஞ்சு சாப்பிட்றது. இன்றைக்கி அந்த ஸ்வீட்டை உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கலாமே. மடக்கு காஜாம்பாங்க. இந்த மடக்கு காஜா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நல்லா சுருள் சுருளாக சுருட்டி வச்சு நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கட்டுமே தான் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியான இது இந்த ஸ்வீட்டு. இதுக்கு நான் இன்னைக்கு 1 கப்பு மைதா எடுத்திருக்கேன். அதை ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேன். இந்த மைதாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இந்த மைதாவை இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நல்லா டேஸ்டியான ஸ்வீட். இதுக்கு நல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கணும். நெய் தான் நல்லாயிருக்கும். இந்த வனஸ்பதி எண்ணெய் இதெல்லாம் வேண்டாம். இதுக்கு நெய் தான் நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். இதை நல்லா அப்படியே கலந்துருவோம். நல்லா கலந்துடணும். இந்த மாவில் வந்து அந்த நெய் வந்து நல்லா கலந்துடணும். இதுக்கு 1 கப்பு சர்க்கரை வர எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்படி வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி பிடிச்சி பார்க்கணும். இந்த மாவில் இந்த நெய்யை நல்லா கலந்துட்டு பிடிச்சி பார்க்கணும். பிடிக்க வர மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். இதில் 2-3 விதம் பண்ணுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டீ கடைங்களெல்லாம் விற்பாங்க. அவங்க வந்து இதில் கலர் சேர்த்து நல்ல ஃப்ளேக்கியாக, அதாவது இதழ் இதழாக பண்ணி அது ஒரு மாதிரி நீளமாக இருக்கும், நீள் வாக்கில் ஷேப். நான் வந்து மார்க்கெட்டுக்கெலாம் போனால் கொஞ்சம் வெக்கப்படாமல் ஆட்டோவை நிறுத்தி அதை ஒன்றோ ரெண்டோ வாங்கிட்டு வருவேன். பட் அதில் வந்து ரொம்ப இனிப்பு சார்ந்து இருக்காது. ஆனால் இந்த இப்போ நம்ம பண்ணுற மாதிரி பண்ணும்போது இனிப்பு கொஞ்சம் நல்லா சார்ந்து நல்லா இருக்கும். அது இனிப்பு ஓரளவுக்கு திகட்டுற இனிப்பு இல்லாமல் நல்ல இனிப்பு இருக்கும். அந்த திகட்டுற இனிப்பு இருந்தால் தான் நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனால் இது நல்லாவே சாப்பிடலாம். ஸோ அது நல்லா இருக்கும். அதனால் இந்த டீ கடை காஜாவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் அது. ஸோ அது ஒரு மாதிரி. ஸோ மார்க்கெட்லாம் போனால் அது வாங்கி சாப்பிட்றது உண்டு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு இதை அப்படியே வச்சுருவோம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டால் போதும். இந்த பக்கம் நான் கொஞ்சம் எண்ணெயை முதல்ல காய போட்டுக்கிறேன். இந்த பக்கம் எண்ணெயை போட்டிருக்கேன். பட் ரொம்ப ரொம்ப நிதானமான தீ, லாஸ்ட் ரொம்ப மெல்லிசாக விட்டுருக்கேன் இதை. ஏன்னா அது காயணும், அதுக்குள்ளேயும் நம்ம வந்து திரட்டணும் வேறு. இப்போ இதில் வந்து இன்னொரு பாத்திரம் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் 1 கப் தண்ணி, 1 கப் சர்க்கரை. இந்த சர்க்கரை வந்து ஒரு லேசாக ஒரு பிசுக்குத்தன்மை வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது வரணும். அரைக்கம்பி, அதை தாண்டி அரைக்கம்பி பதம். பட் அந்த அரைக்கம்பி பதம் வரத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டோம்னா சரியா இருக்கும்.
இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இதில் வந்து இப்போ லேசாக அப்படியே ஒரு மாதிரி லேசாக தெரியுது, ரொம்ப அந்த பிசுக்கு பதம் தெரியுது. இது இன்னும் கொஞ்சம் திக்காகி கொஞ்சம் நல்ல பிசுக்கு பதம் தெரியும். அதை தாண்டி லேசாக பிரித்தோம்னா அந்த அரக்கம் பதம் வந்து வந்து உடையும். அந்த பதத்தை நிறுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் சில பேர் பண்ணாங்க, ஆனால் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் விடுவாங்க. நம்ம இன்னைக்கு விடலை, ஏன்னா அது கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. அது லேசாக ஒரு இது அந்த புளிப்பு தெரியாமல் பண்ணணும். இப்போ தான் அந்த லேசாக தெரியுது. இன்னும் ஒரு ஒரு ஒன்று மேக்ஸிமம் ஒரு 30-40 செகண்டில் இது வந்து அந்த பதம் வந்துடும், கரெக்டாக இருக்கும். இப்போ தான் ஆரம்பிக்குது. இது பாருங்கள், கரெக்டாக அந்த இது தெரியுது. நான் வந்து தீ ரொம்ப குறைக்கல, தீ ரொம்ப கூட்டலை. ஏன்னா இதுக்கு நமக்கு பிசுக்கு பதம் வந்தால் போதும். யூஸ்வலாக அந்த சக்கரை பாகெல்லாம் வைக்கிற போது குலாப் ஜாமுன் ஆகட்டும் மற்றதுக்கெல்லாம் அந்த மைசூர் பாகு இந்த மாதிரிக்கெல்லாம் நிதானமான தீயில வச்சு தான் செக் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பட் இதுக்கு வந்து ஒரு கொதிச்ச உடனே அந்த லேசாக அதை பிசுக்கு தட்டும் போதே நம்ம இறக்கிடுவோம். இந்த பாருங்க, இப்போ தெரியுது பாருங்க. தொடச்சிட்டு ஒரு தடவை காட்டுறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தெரியணும். அவ்வளோதான். இப்போ இது அடுப்பில் இருக்கட்டும், அந்த சூடு இருக்கும். இந்த பக்கம் தீயை நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போது எடுத்து வச்சிருக்க மாவை நம்ம திரட்டணும். இதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கிறேன், ஏன்னா இடம் பத்தாது. அதனால நம்ம ரெண்டு பகுதியாக பிரித்து இதை தேய்க்கணும். இது ரொம்ப மெல்லிசாக வேணாம், ரொம்ப கனமாகவும் வேண்டாம், ஓரளவுக்கு இதுவாக திரட்டணும். திரட்டுறதுக்கும் நான் மைதா தான் வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்க, திரட்டிட்டேன். இது இந்த அளவு ஓரளவு கொஞ்சம் இந்த கணம் இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கணம் இருக்கணும். ரொம்ப மெல்லிஸ் கிடையாது, ரொம்ப கணம் கிடையாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஓரளவு கொஞ்சம் நீள் சதுரமாக கரெக்டாக ஈவனாக வெட்டிக்கணும். இந்த மாவு நமக்கு வேஸ்ட் ஆகாது, திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு அதை சேர்க்கும் போது சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து அப்படியே சுருட்டிக்கணும். இப்போ நான் சுருட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி நல்லா நெருக்கி சுற்றிடணும். அதான் முக்கியம். அதில் நம்ம நெருக்கி நல்லா சுற்றிடணும். இந்த மாதிரி நெருக்கி சுற்றிடுங்க. சுற்றிட்டு லேசாக அப்படி மாவை தூவிட்டு இதை நல்லா சேர்த்துடணும். நல்லா திரும்ப ஒரு தடவை அப்படியே நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு இந்த முனையை நம்ம லாஸ்ட்டில் ஒட்டிடுவோம். நான் சின்ன சின்ன சைஸாக பண்ணுறேன், அதனால நான் அப்படி இது பண்ணியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டில் பிரியுது பார்த்தீங்களா, இந்த மாவை வந்து நம்ம ஒட்டிடணும். ஒரு 7 நிமிஷம் இதை வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து நம்ம ஒட்டிடுவோம். இப்போ வந்து இதில் லேசாக தண்ணி தொட்டுடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே ஒட்டிடுவோம். ஒட்டினா தான் உங்களுக்கு வந்து அங்கே போடும்போது பிரியாமல் இருக்கும். அதனால அதை கவனமாக ஒட்டிடணும். இப்போ இதை வந்து லேசாக அப்படி ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதழ்கள் தெரியுது பாருங்கள், அப்படியே மடங்கு சுருண்டது. அவ்வளோதான். இப்போ இதை வந்து இந்த பக்கம் வச்சு நம்ம அப்படியே லேசாக தட்டிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி லேசாக இதில் தட்டிக்கணும். அவ்வளோதான். இதை வந்து நான் தட்டி காமிக்கிறேன் திரும்ப ஒரு தடவை. இந்த பாருங்கள், இது தெரியுது இல்லையா? இப்போ இந்த இடத்த அழுத்தி விடணும் அப்படியே. அவ்வளோதான்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிப்போம். மற்றதையும் மாவெல்லாம் திரட்டிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு நிதானமான தீயில காய வச்சுருக்கேன். அதிகமான தீயில, நிதானமான தீயில காய வச்சுருக்கேன். அப்போ அந்த கொஞ்சம் அந்த ஒரு காய்ச்சல் இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப அப்படியே காஞ்சிடக்கூடாது, ஏன்னா இது உள்ளும் புறமும் வேகணும். நிதானமான தீயில நல்லா இது பண்ணிடுங்க. நான் ரெண்டாவது நடை பண்ணது இதை விட கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்னதாக இருக்கும்போது அது ஒரு மாதிரி. அவ்வளோதான். இந்த நடையை வெந்து எடுத்ததுக்கப்புறமா அடுத்தது போட்டுக்கலாம். நல்லா வேகணும். இப்போ இது வரலும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் குறைச்ச தீயில வச்சு பரட்டி பரட்டி விட்டு வேக விட்டுக்கிட்டு இருக்கேன். இது நான் வந்து கொஞ்சம் மினி சைஸாக போட்டேன். இது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கடையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக போடுறது, ஏன்னா அது ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது நான் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் பெருசு. இந்த கடையில் விற்கிற சைஸ் நான் பண்ணல. அது பார்த்தீங்கன்னா ஒன்று எடுப்போம், பாதியை உடைப்போம், பாதியை சாப்பிடுவோம், அப்புறம் மீதி யாராவது ஆள் தேடுவோம், எல்லாம் வச்சுட்டு அடுத்த தடவை சாப்பிடுவோம். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லேயர்ஸ் தெரியுது பாருங்க. இந்த பாருங்க, அந்த லேயர்ஸ் தெரியுது பாருங்க. இந்த மாதிரி தெரியணும். இப்போ திரும்ப தீயை நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இதை நிதானமாக, இது இன்னும் கொஞ்சம் நிதானமாக வேக விட்டுடலாம். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது ரெடியாக வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதையும் எடுத்துட்டு இதுலேயும் லேயர்ஸ் நல்லா தெரியுது பாருங்க. இந்த மாதிரி தெரியணும். இது நம்ம சும்மா லாஸ்ட்ல உருட்டி போட்டது. இந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது பாருங்க. இப்போ இதை வந்து நல்லா சுட்டோட இதில் போட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா அந்த சர்க்கரை இழுத்துக்கட்டும். ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, இது பாருங்க. இதில் இது இப்படி நல்லா ஊறி இதுவாக இருக்குது பாருங்க. நல்லா உடச்சோன்னா அப்படியே இதுவாக வருது. நல்லா ஊறி போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஊறணும். இந்த மாதிரி ஊறிட்டு அதை வந்து நல்லா இந்த ஜூஸியாக தான் தெரியும் நமக்கு. உடைக்கும் போதே அதை கொஞ்சம் அப்படியே நல்லா ஊறினது தெரியும். லேயர் லேயராக வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும்.
இப்போ இதை வந்து ஆக்சுவலாக நான் வந்து சக்கரை பாகு வைக்கும்போது எலுமிச்சம்பழம் புழியலை, அதாவது உடனே எடுத்துட போகிறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நம்ம எடுக்க மாதிரி இருந்தது. ஏன்னா கொஞ்சம் வேலை இருந்ததுனால கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருந்தேன். ஏன்னா சக்கரை வந்து திரும்ப கிறிஸ்டலைஸ் ஆகக்கூடாது, அதாவது திரும்ப கெட்டி ஆகக்கூடாது. அதனால கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருந்தேன். அந்த புளிப்பு தெரியாமல் புழியணும், அதை வந்து கெட்டியாக விடாது. அதுக்கப்புறம் இதை திரும்ப ஊற போட்டது போது நல்லா ஒரு கலக்கலக்கிட்டு ஊற விட்டுட்டு போயிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுக்கிற போது கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸை மட்டும் லேசாக புழிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா இப்போ இதை அடுக்கிறேன்னா நான் சின்ன சின்னதாக போட்டிருக்கேங்க. அது அழகாக பெருசாக போடணும்னு போட்டுக்கலாம். நான் சின்னதாக அழகாக அந்த லேயர்ஸும் நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக போடணும்னு நினைக்கிறவங்க அதை பெருசாக நல்லா இதுவாக பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்து நம்ம செஞ்சிட்டு இருந்த இப்போ மடக்கு காஜான்னு சொல்லுவாங்க, நான் அந்த மடக்கு குட்டி காஜான்னு சொல்லலாம் நான் பண்ணியிருக்க சைஸுக்கு. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டப்பாவில் ரெண்டு ரெண்டு வச்சு அனுப்பலாம் இல்லையா? ஸோ ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.